அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, விடியாத இரவு என்று ஒன்று இல்லவே இல்லை. உன்னால் முடியாது என பலர் கூறிய வார்த்தைகளே என்னை வெற்றியின் பக்கம் தள்ளியது. பாதைகளில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்றில்லை, தவிர்த்துவிட்டும் செல்லலாம் எறும்பைப் போல. எந்த செயலையும் யாரையும் எதிர்பார்க்காமல் நீங்களே எதிர்கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கும் திறமை யாரிடமும் ஒப்பிட முடியாத ஆற்றல் படைத்தது. விடியாத இரவென்று ஒன்றில்லை, முடியாத துயரென்று எதுவும் இல்லை. உங்களுக்கும் உங்களோடு இருப்பவர்களுக்கென்று வாழ்க்கை உள்ளது. அதனை வாழ்ந்து பாருங்கள். ஏனெனில் வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.